கிராமங்களில் வீடுகளில் கிணத்துல தண்ணி இறப்போம். அந்த கிணத்து கட்டையில் இருக்கக்கூடிய பாத்திரம், அது குடமாக இருக்கலாம், தங்க குடமாக இருக்கலாம், வெள்ளி குடமாக இருக்கலாம், பித்தளை குடமாக இருக்கலாம், கிணத்துக்குள்ளே விழுந்துரும். விழுந்த குடத்தை எப்படி எடுப்போம்னா, இப்படி கொண்டி கொக்கி மாட்டி இருக்கக்கூடிய பாதாள கரண்டியை ஒரு கயிற்றுல கட்டி கிணத்துல உள்ளே விட்டு அப்படி ஒரு அலசு அலசினா அந்த கொண்டிக்குள்ள பாத்திரம் மாட்டிக்கும் மேலே வந்துடும். கிணத்து கட்டையில் இருக்கக்கூடிய பாத்திரம் கிணத்திற்குள் விழுந்தால் இந்த பாதாள கரண்டி என்கின்ற கொக்கியை கயிறில் கட்டி ஒரு அலசு அலசினா அந்த பாத்திரம் கொண்டிக்குள் மாட்டி மேலே வருவது போல நாம் வாழ்க்கை என்கின்ற கிணறுக்குள் குதித்து விட்டால் நம் மேலே வருவதற்கு பற்ற வேண்டியது பாதாள கரண்டியைப் போல பகவான் திருப்பாதமாகிய திருமுருகனுடைய பாதத்தை பற்றி கொள்ளுங்கள். முருகா என்று சொல்லுங்கள், உங்கள் இதயம் தெளிந்து மேலே மேலே வந்துவிடும். யார்? வாரியார் சாமி எழுதுகிறார்.